தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கு கடைசி இருபது நாள் தான் இருக்கு. இந்த கடைசி இருபது நாள்ல Tamil, maths, current affairs, Tamil, maths plus current affairs, இது மூணு சப்ஜெக்ட் தான் பொல பொலன்னு பொழக்க போறோம். ரைட்டா? ஃபுல்லா தரவா முடிக்க போறோம், பிசுறு தட்டமா முடிக்க போறோம். பி- அதாவது இந்த தமிழ் பிளஸ் மேத்ஸ்ல நூத்தி இருபத்தஞ்சுக்கு நூத்தி இருபது டார்கெட்டுங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு one twenty target. One twenty கம்மியா சார்? ஆஹா, ஒன் டுவெண்ட்டி டார்கெட். ரைட்டா? ஜிஎஸ்ல செவன்டி ஃபைவ்க்கு அறுபது டார்கெட். தமிழ் பிளஸ் மேத்ஸ்ல ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒன் டுவெண்ட்டி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஒன் டுவெண்ட்டி பிளஸ் அறுபது சேர்த்தா நூத்தி எண்பது, சேர்த்தா நூத்தி எண்பது. ரைட்டா? ஜூலை பன்னெண்டாம் தேதி எக்ஸாம், கடைசி இருபது நாள் நம்ம கையில இருக்கு. பயப்பட தேவையில்லைங்க, பயப்பட தேவையில்ல, பதட்டப்பட தேவையில்ல, சரியா முடிக்கணும். என்ன தமிழ்ல என்ன ஏழு யூனிட், இலக்கணம், இலக்கியம். இலக்கணம்ல எண்பத்தஞ்சு கேள்வி, இலக்கியத்துல பதினஞ்சு கேள்வி, மேத்ஸ்னா என்ன வெறும் இருபது டாபிக். அப்படியே மேத்ஸ் அப்படி இல்ல, ஆப்டி ரீசனிங் சேர்த்து இருபது டாபிக், ஆப்டி தனியா ரீசனிங் அப்படி பார்க்காதீங்க. இருபது டாபிக் பா, அவ்வளவுதான்ப்பா, முடிஞ்சு போச்சா? சோ அப்ப Tamil plus maths one twenty target. ரைட்டா? கடைசி இருபது நாள் தான் நம்ம கையில இருக்கு. த வார் ரிவிஷன்ல நம்ம இந்த தமிழ் மேத்ஸை எப்படி கொண்டு போக போறோம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சிருக்கேன். அந்த பிளானை நான் சொல்றேன். ஆல்ரெடி நான் ஷெட்யூல்ல சொல்லியிருப்பேன். இப்போ அதே பிளான் தான் கொஞ்சம் நான் கரெக்டா சொல்றேன் பாருங்க, நெத்தி போர்ல அடிச்ச மாதிரி சொல்றேன். அது என்ன அப்படின்னா, இந்த தமிழ் பிளஸ் மேத்ஸ் பிளானை சொல்றதுக்கு முன்னாடி அடுத்த இருபது நாள் நம்ம என்ன கொண்டு போக போறோம், நீங்க என்ன ஃபாஸ்டா முடிக்க போறீங்க, ரிவிஷன் எப்படி முடிக்க போறோம்ங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி இந்த வார் ரிவிஷன் திட்டத்துல இது வரைக்கும் முடிச்சிருப்போம்ல, அது உங்களுக்கு வந்து மைண்ட் செட் பண்ணிடுறேன். பாலிட்டி, அதாவது ஜிஎஸ் தான், ஜிஎஸ்ல polity, economics, I N M, unit six, geography, மொத்தம் ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் முடிச்சிருக்கோம். மொத்தம் ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் முடிச்சிருக்கோம். ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு கேள்வி வருமா, அதுல அறுபத்தஞ்சு கேள்வி ரிவிஷன் முடிச்சாச்சு, நான் யூடியூப்ல போட்டேன். சரியா? ஃபாஸ்டா எல்லாத்தையும் முடிச்சிருங்க, ஃபாஸ்டா எல்லாத்தையும் முடிச்சிருங்க. இன்னும் பெண்டிங் இருக்கிறது ஹிஸ்டரி அண்ட் சயின்ஸ் மட்டும்தான். ரைட்டா? இப்போ நான் கொஞ்சம் தமிழை கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. ரைட்டா? தமிழ்ல ஃபுல் இலக்கணத்தையும் ஒரே வீடியோல முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கேன். Unit one three four five six, one three four five six, இதுல இருந்தா செவன்டி கொஸ்டின்ஸ் வருது. ஃபுல்லா இலக்கணம் தான். ரைட்டா? இதை ஃபுல்லா முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கேன். அப்படியே கோர்வையா ஒரே ஸ்ட்ரெச்சா. ரைட்டா? டக்கு டக்கு டக்குன்னு வேர்ச்சொல்லு, சுட்டெழுத்து, வினா எழுத்து, வினைமுற்று, வினையாளனின் பெயர், ஆகு பெயர், ஆகு பெயர் வகைகள், விடாத பெயர், விடாத ஆகு பெயர், விட்டாக பெயர் எல்லாமே. ரைட்டா? இந்த கேள்வி கேட்டாங்களா, அது மாதிரி எல்லாத்தையும் ஒரே ஸ்ட்ரெச்சா முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கேன். ஸோ அதுல நான் கான்சென்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் கொண்டு போக வேண்டியது இருக்கு. அதுல அதுல சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நான் உங்களுக்கு அப்லோட் செய்ய வேண்டியது இருக்கு. அதாவது வார் ரிவிஷன் திட்டத்துல அந்த மாதிரி ரிவிஷன் பிளானை கொண்டு போக வேண்டியது இருக்கு. அதனால ஹிஸ்டரி பிளஸ் சயின்ஸ் ஆல்ரெடி நான் கோட் ரிவிஷன் ஒன்று போட்டிருப்பேன். ரைட்டா? அதுக்கான டிஸ்கிரிப்ஷன், அதாவது அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு அடுத்த ஒரு மூணு நாள் டைம் தரேன். அடுத்த ஒரு மூணு நாள் சரியா ஒரு இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் வச்சுங்க, இருபது இருபத்தொன்னு வரைக்கும் வச்சுங்க. அதோட ஜிஎஸ் முடிச்சிருங்க. சரியா? ஹிஸ்டரி சயின்ஸ் ரெண்டையும் சேர்த்தே முடிச்சிருங்க. கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், கிளிக் பண்ணி பார்த்து முடிச்சிருங்க. அதுல தரவா எடுத்திருப்பேன். ரைட்டா? ஏன்னா இப்ப நம்ம அடுத்து தமிழ் மேத்ஸ் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்குல்ல, அதுக்காக சொல்றேன். ஆல்ரெடி அஞ்சு சப்ஜெக்ட் அறுபத்தஞ்சு கேள்வி முடிச்சிட்டேன். ஸோ செவன்டி ஃபைவ்ல சிக்ஸ்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் நான் வந்து ரிவிஷன் முடிஞ்சுது.
ரிவிஷன் முடிச்சா நீங்க தாராளமா பாத்துக்கலாம். இதை ஃபுல்லா முடிச்சு ஜிஎஸ் தரவா முடிச்சு ஒரு இருபது இருபத்தொன்னுக்கு அப்புறம் தமிழ் மேத்ஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரைட்டா? ஸோ தமிழ் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பிளான் வச்சிருக்கோம் அப்படின்னா, இதான் வார் ரிவிஷன் திட்டத்தோட டைம் டேபிள் ஆல்ரெடி கொடுத்தேன், ஸ்டார்டிங்ல கொடுத்தது. அதன்படி தான் நம்ம போயிட்டு அதன்படி தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். பிசு தட்டாம அதன்படி தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, எங்கேயுமே கேப் விடல. கரெக்டா என்ன சயின்ஸ் வந்து இருபத்தி ரெண்டோட முடிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இப்பயே முடிச்சிருங்க. ஒரு இருபத்தொன்னாம் தேதியே முடிச்சிருங்க. அப்புறம் தமிழ் இருபத்தஞ்சு ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லியிருக்கேன், முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சரி, இலக்கணத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் இலக்கியம், அப்புறம் மேத்ஸ், ஆப்டி ரீசனிங், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், இந்த கோர்வையில கொண்டு போறேன். இந்த ஸ்ட்ரெச்சில் கொண்டு போறேன். அதாவது இந்த மாதிரி ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் இலக்கணம், அப்புறம் இலக்கியம், அப்புறம் மேத்ஸ், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். ரைட்டாங்க? பக்கவாங்க. சார் நான் சொல்றேன் என்னன்ட்டு, இந்த ஷெட்யூல் படி தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். ரைட்டா? நான் சொன்ன ஷெட்யூல் படி தான் எங்கேயுமே பின்வாங்கல ராஜா. ஏன்னா எங்கேயுமே பின்வாங்கல. என்ன கொடுத்தோன்னா அதை அப்படியே செஞ்சுட்டு இருக்கோம். அப்படியே நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து பொழந்து கட்டுறோம். சரியா? நீங்களா ஃபாஸ்டா முடிச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நூத்தி இருபது கேள்விக்கு தயாராயிடுங்க. நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது. ஸோ அடுத்து தமிழ் பிளஸ் மேத்ஸ் இந்த வார் ரிவிஷன் பிளான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா, ஜூன் இருபது டு ஜூன் முப்பது இந்த பத்து நாள் தமிழை முடிக்கிற மாதிரி பிளான். ரைட்டா? இலக்கணம் ஃபர்ஸ்ட் முடிக்கணும். அதான் எண்பத்தஞ்சு கேள்வி இருக்குல்ல, அதை முடிக்கணும். அடுத்து இலக்கியம். ரைட்டா? நான் இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சமா நான் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரே வீடியோல இலக்கணம் முடிக்கிற மாதிரி இந்த தேதிக்குள்ள போட்டுருவேன். ஸ்டார்டிங் ஜூன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள இந்த வீடியோ அப்லோட் ஆகும் வச்சுங்களேன். அப்புறம் ஜூன் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல அந்த இலக்கியம் பதினஞ்சு கேள்வி இருக்குல்ல, அதுக்கான வீடியோ. ஆக மொத்தம் பத்து நாள்ல இலக்கணம் இலக்கியம் முடிக்க போறோம். சரியா? இப்ப நீங்க ஹிஸ்டரி சயின்ஸ் முடிச்சிட்டீங்கனாலோ ஜிஎஸ் முடிச்சிங்கனாலோ நீங்க வெயிட் பண்ண வேணாம். அந்த வீடியோ வரதுக்காக வெயிட் பண்ண வேணாம். நீங்க தமிழ்ல யூனிட் செவன் இலக்கியம் இருக்குல்ல, அந்த என்ன சொல்ற அந்த திருக்குறள், அப்புறம் தமிழ் அதாவது தமிழ் அறிஞர்கள், அதை நீங்க படிச்சு ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அது கலை சொற்களை ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. யூனிட் டூல சொல்லும் பொருளும் இருக்குல்ல, அதை ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எனக்காக வெயிட் பண்ண வேணாம். ஆனா அந்த பத்து நாள் நான் உங்களுக்கு இலக்கணம் அண்ட் இலக்கியம், ஃபர்ஸ்ட் இலக்கணம் தான் மெயின், இலக்கணம் தான் மெயின், அதுதான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சரி, அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்குது. அந்த நாள்ல ஒரே வீடியோல முடிக்க போறேன். ரைட்டா? மைண்ட் செட் பண்றேன். இருந்தாலும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரி, நீங்க அதை இப்ப இப்ப நான் இந்த வீடியோ வந்து எதுக்காகனா உங்க மைண்ட் செட் பண்ணிட்டேன். இப்பல இருந்து நீங்க ஜிஎஸ் முடிச்சிட்டீங்க அப்படின்னா தமிழ் மேத்ஸ் இப்பல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருங்க. இருந்தாலும் இந்த வார் ரிவிஷன் திட்டம், அந்த திட்டத்தின்படி இந்த வீடியோ ஜூன் இருபதுல இருந்து ஜூன் முப்பதுக்குள்ள வரும். ரைட்டா? இந்த பத்து நாள் ஒரு ரெண்டு வீடியோ. மேத்ஸ்ல ஜூலை ஒன்னு டு ஜூலை அஞ்சு maths plus current affairs. Maths மட்டும் இல்ல, மேத்ஸ் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து நடப்பு நிகழ்வுகள் லாஸ்ட் ஒன் இயர். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒன் இயர் நம்ம சொல்றோம். அதனால ஸ்கீம்ஸ் அப்புறம் இந்த மாதிரி கேள்விகள் தான் அதிகமாக கேட்கறாங்க. ககன்யான் திட்டம் எல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாம் அஞ்சு வருஷம் முன்னாடியே இந்தியா டிசைட் பண்ணது. ரைட்டா? ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட் பண்றேன். மேத்ஸ் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் அஞ்சு தேதி, அதான் அஞ்சு நாள், ஜூன் இருபது ஜூன் முப்பது, பத்து நாள்ல தமிழ் முடிக்க போறோம். ரைட்டாங்க? ஸோ பக்கா மைண்ட் செட்டு. தமிழ் ஒரு பத்து நாள், மேத்ஸ் ஒரு அஞ்சு நாள், மொத்தம் பதினஞ்சு நாள். மொத்தம் ஒரு பதினஞ்சு நாள்ல முடிக்க போறோம். அதுக்குள்ள ஜிஎஸ் முடிச்சிருங்க. ஒரு ஜூன் இருபது இருபத்தொன்னுக்குள்ள ஜிஎஸ் முடிச்சிருங்க. இல்லைன்னா இப்பல இருந்து தமிழை ஸ்டார்ட் பண்ணிருங்க. நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு காலையில ஆரம்பிச்சு நைட் வரைக்கும் படிச்சே இருங்க. ரைட்டா? அப்புறம் கடைசி இருபது நாள்னோட சார் என்ன சார் இருபது நாள் தான் இருக்கு அப்பெல்லாம் பயப்படாதீங்க.
இருபது நாள் தானே சார் இருக்கு அப்படிலாம் இல்லை. இங்க கவனிங்க, அப் நீ இருபது நாள்னு பார்த்தா அது வேற மாதிரி யோசி யோசிக்க தோணும். ஆனா ஜூன் இருபது ஜூன் முப்பது பத்து நாளா? பத்து நாளா? ஒரு நாளைக்கு பத்து மணி நேரமா? அப்படி பார்த்தா பத்து நாளைக்கு நூறு மணி நேரம் உங்க கையில இருக்கு. ஹண்ட்ரட் ஹவர்ஸ் சரியா? ஜஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் டென் டேஸ்லாம் இல்ல, உங்க கையில ஹண்ட்ரட் ஹவர்ஸ் இருக்கு. தமிழ்ல எத்தனை கேள்வி கேட்க போறாங்க? நூறு கேள்வி கேட்க போறாங்களா? நூறு மணி நேரம் இருக்கா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கேள்வி படிச்சா கூட நூறு மணி நேரத்துக்கு நூறு கேள்வி முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கேள்விங்க. சுட்டெழுத்தா சிலபஸ்ல இருக்கா? ஒரு கேள்வி கேட்பாங்களா? சுட்டெழுத்தெல்லாம் வந்து பத்து நிமிஷத்துல முடிச்சிடலாம். இருந்தாலும் ஒரு மணி நேரம் படிங்க. அப்படி படிச்சா கூட நூறு மணி நேரத்துக்கு நூறு கேள்வி. சார் ஹவுஸ் ஒய்ஃப் நாலு மணி நேரம் தான் டைம் இருக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னா நாலு மணி நேரமா? ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு கேள்வி உங்களுக்கு, நாலு மணி நேரத்துக்கு எட்டு கேள்வி, பத்து நாள் எண்பது கேள்வி. கைக்கு வந்துச்சா? கைக்கு வந்துச்சா இல்லையா? வேலைக்கு போயிட்டு வரவங்க உங்களுக்கு நாலு மணி நேரமா எட்டு கேள்வி, பத்து நாள்ல எண்பது கேள்வி கைக்கு வந்துச்சா? எண்பது கேள்வி கைக்கு வந்துச்சா? அப்ப நூறு மணி நேரம் இருக்கு நம்ம கையில, ஜஸ்ட் இந்த பத்து நாள்ல மட்டும். அடுத்த அது மாசம் ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு பதினோரு நாள் இருக்கு. எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் நைட் வரைக்கும் படிங்க, பிரச்சனையே இல்லை. ரைட்டா? படிங்க, ரிவிஷன் ரிவிஷன் பண்ணுங்க. நைட் வரைக்கும் டெஸ்ட் போடுங்க, ஏதோ பண்ணலாம். முன்னாடி நாள் நைட் வரைக்கும் கூட படிக்கலாம், இன்னும் தப்பு தப்பு இல்லை. ரைட்டா? ஜூலை ஒன் டு ஜூலை அஞ்சு ஐம்பது மணி நேரம். மேத்ஸ்ல எத்தனை டாபிக்? ஒரு இருபது இருபத்தஞ்சு டாபிக் தானே இருக்கும். ஒரு நாளைக்கு நாலு டாபிக். சரியா? ஒரு நாளைக்கு நாலு டாபிக். ஒரு நாள் அஞ்சு மணி நேரமா? இல்லைன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு டாபிக், அஞ்சு மணி நேரத்துக்கு அஞ்சு டாபிக். சரியா? அஞ்சு நாளா அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு டாபிக் முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? இருபது நாள் தான் அப்படி இல்லை, நூறு மணி நேரம் இருக்கு தமிழுக்கு, ஐம்பது மணி நேரம் இருக்கு மேத்ஸுக்கு. That's all. So அப்படியே நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ, மேத்ஸ் வீடியோ, தமிழ் வீடியோலாம் உங்களுக்கு அப்லோட் ஆகிடும் இந்த பத்து நாளுக்குள்ள. ரைட்டா? நீங்களும் ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு கரெக்டாக இருபது நாள் இருக்கு. ரைட்டா? அதனால நூறு மணி நேரம் இருக்கு, ஐம்பது மணி நேரம் இருக்கு. உங்க டார்கெட் ஒன்னே ஒன்று தாங்க. இன்னையிலேருந்து அடுத்த இருபது நாள் எதையுமே பார்க்காதீங்க, எதையுமே கேட்காதீங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. உங்க டார்கெட் ஒன்னே ஒண்ணுதான், போஸ்டிங். அது மட்டும் தான் உங்க கண்ணுக்கு தெரியணும், வேற எதுவுமே கண்ணுக்கு தெரியக்கூடாது. போஸ்டிங்கை எப்படியாவது தூக்கணும். நான் அங்க உட்கார்ந்துருக்க போஸ்டிங், அந்த போஸ்டிங்கை தூக்கணும், அவ்வளவுதான் உங்க கண்ணுக்கு தெரியணும். ரைட்டா? இந்த ஆர்ஆர்ஆர் படம், இந்த ஆர்ஆர்ஆர் ஒரு படத்துல ஏன்னா ஒரு சீன்ல ஒரு ஆயிரம் பேர் போலீஸ் ஸ்டேஷனை சூழ்ந்துருவாங்க. சூழ்ந்து போலீஸ் ஸ்டேஷன் கேட்டுக்கு முன்னாடி அப்படியே ஆ ஊங்குவாங்க உள்ள நுழைறதுக்கு. அப்ப ஆயிரம் பேர்த்துல ஒருத்தன் கல்லை விட்டு எறிவான். அது உள்ள இருக்கக்கூடிய ஒரு நபர் மேல பற்றும். உடனே உள்ள இருக்கக்கூடிய போலீஸ் வந்து அவனை புடிச்சிட்டு வாங்க அப்படிங்குவாங்க. போலீஸ் எல்லாமே பயந்துருவாங்க, எப்படி ஆயிரம் பேத்துக்குள்ள நுழையிறதுன்னு சொல்லிட்டு. அதுல அந்த ஹீரோ வந்து அந்த ஒருத்தனை, அந்த ஆயிரம் பேர் இருந்தாலும் கூட அந்த ஒருத்தனை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை வந்துருச்சு. அந்த ஒருத்தனை புடிச்சு வரேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கட்டை மாதிரி இருக்கும், ஏறி அப்படியே குதிப்பாப்ல. ஆயிரம் பேர் ஜஸ்ட் ஒருத்தன், ஒரே இலக்கு என்ன, அந்த ஒருத்தனை பிடிக்கணும். ஆயிரம் பேரு ஒரு நபர், எதிரா ஒரு நபர் இருக்காரு. அப்படியே லத்திய வச்சு டம்மு டுபு டுபு டுபுன்னு அப்படியே சுத்துவாப்ல. அந்த அவன் ஓடிட்டு இருப்பான், அவனை எப்படியா பிடிக்கணும், அது ஒண்ணுதான் டார்கெட்டு. சதக் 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 ஊ ஊ அவனை மட்டும் பிடிக்கணும். ரைட்டா? அப்படியே அவன் மேல ஒரு பத்து பேர் உழுவாங்க, டான் டா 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 டா. ஏன்னா அவன் ஒருத்தனை பிடிக்கணும். ரைட்டா? அப்படியே அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஊன்னு ரத்தம் கொட்டும். அதோட இழுத்துட்டு வந்து அப்படி முன்னாடி நிப்பாட்டி அப்படி இப்படி ஸ்டாண்டர்ட் நிப்பாப்ல.
தனனனனன தனனனனன அப்படின்ட்டு. அது மாதிரி நீங்க உங்க கண்ணுக்கு அந்த ஒரு போஸ்டிங் மட்டும் தான் தெரியணும். ஆயிரம் பேர் ஆயிரம் பிரச்சனை, எதிராக ஆயிரம் பேர் நிப்பாங்க, டிமோட்டிவேட் பண்ண ஆயிரம் பேர் நிப்பாங்க. ஆனா உங்க கண்ணுக்கு அந்த ஒரு போஸ்டிங் எப்படியா தூக்கணும், அதுக்குள்ள நீங்களும் குதிக்கணும். புரியுதா? குதிச்சு தனனனனன தனனனன அப்படியே அத்தனை பத்தி அடிச்சு நவுத்தணும். ரைட்டா? மேல ரிலேட்டிவ்ஸ் மர ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்களே, மரத்துல இருந்து உங்களை மேல இருந்து குதிப்பாங்க உங்களை பிடிக்க. டே நீ பாஸ் ஆக மாட்டடான்னு குதிப்பாங்க. அப்படியே ஓங்கி வயிற்றுல ஒரு குத்து, தனனனனன தனனனனன அப்படியே ட்ரோபோஸ்பியர் வரைக்கும் படி பறப்பாங்க அந்த ரிலேட்டிவ்ஸ்லாம். டிமோட்டிவேட் பண்றனா காலை பிடிச்சி அப்படியே பிடிச்சி இழுப்பான், ஒரே எத்து என்ன தனனனனன அப்படின்னு போஸ்டிங்கை மட்டும் அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வைக்கணும். அந்த மாதிரி இருக்கணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். நான் இந்த சீன் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு வெறித்தனம், ஒரு ஃபயர் இருக்கணும். எதிராக எத்தனை பேர் இருந்தாலும் அடிச்சு நவுத்தணும், ஒரு ஃபயர் இருக்கணும். எவன் டிமோட்டிவேட் பண்ணாலும் கண்டுக்க கூடாது. நம்ம கையில இருபது நாள், இருபது நாள்ல போஸ்டிங், நூத்தி எழுபத்தஞ்சு கேள்வி அடிக்கணும், போஸ்டிங்கை தூக்கணும், கால் லெட்டர் வரணும், லைஃப் செட்டில் ஆகணும், சரியா? சம்பளம் வாங்கணும். இது மட்டும் தான் எய்மா இருக்கணும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபயரோட இருங்க, சரியா? விடக்கூடாதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்ச விடக்கூடாது. ஜிஎஸ் அறுபது கேள்வி, தமிழ் தொண்ணூத்தஞ்சு கேள்வி, மேத்ஸ் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு கேள்வி நாச்சும் தூக்கிடணும். நூத்தி எழுபத்தஞ்சு பிளஸ் கன்ஃபார்ம், நூத்தி எழுபத்தஞ்சு பிளஸ். ஸோ தமிழ்ல unit one three four five six மொத்தம் எழுபது கேள்வி. இதான் ஃபர்ஸ்ட் டார்கெட். இதை வச்சு தான் நான் ஃபர்ஸ்ட் வீடியோ போட போறேன். Second video unit one and unit two and unit seven முப்பது கேள்வி தான் செகண்ட் வீடியோ. மொத்தம் நூறு கேள்வி தமிழ்ல முடிக்க போறோம். பத்து நாள்ல முடிக்க போறோம். ஜூன் இருபதாம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ள பத்து நாள்ல முடிக்க போறோம். நூறு கேள்வி கொத்தா தூக்க போறோம். அடுத்த அஞ்சு நாள்ல மேத்ஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் முடிக்க போறோம். இதான் நம்ம டார்கெட், ரைட்டா? ஸோ அடுத்த இருபது நாள் வெறித்தனமா ஓடுங்க. மேத்ஸ்ல இருபது topic, shortcuts, logic plus option நான் குதிச்சிருவேன் டக்குன்னு. அதே மாதிரி current affairs last one year ஒரே வீடியோல முடிச்சு விட்டுருவேன் கரண்ட் அஃபேர்ஸ், ரைட்டா? இதான் நம்ம பிளான் தமிழ் பிளஸ் மேத்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லா பரபரப்பானது. குரூப் ஃபோர் மொத்தமா one seventy five plus target, நூத்தி எழுபத்தஞ்சு பிளஸ் டார்கெட், ரைட்டா? நான் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் உங்க கூடயே நிக்கிறேன், எந்த பின்வாங்குதலும் இல்லை, சரியா? இறங்கி அடிச்சிட்டு இருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இறங்கி அடிச்சிட்டு இருக்கோம். எப்ப பாலிட்டியில் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நிக்கிறோம். இனிமேலும் நிப்போம். தமிழை முடிப்போம், மேத்ஸை முடிப்போம், கரண்ட் அஃபேர்ஸை முடிப்போம். ஜூலை பதினொன்னாம் தேதி வரைக்கும் படிப்போம், ரிவிஷன் செய்வோம், ரிவிஷன் செய்வோம். So revise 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 revise. கண்ணுக்கு தெரிய எல்லாத்தையும் எடுத்து படிங்க, சரியா? அதுமாதிரி இந்த குரூப் ஒன் எக்ஸாம்லாம் பார்த்துருப்பீங்க நீங்க. இப்போ இப்போ ஏதாவது படிக்கிறீங்க, இப்போ இப்போ ஏதாவது ஒன்று படிக்கிறீங்க, சுதேசி இயக்கம் படிக்கிறீங்கன்னா கரெக்டாக அந்த சுதேசி இயக்கத்தில் மட்டும் அப்படியே கேள்வி கேட்க மாட்டாங்க. பார்த்தீங்களா குரூப் ஒன் எக்ஸாமு சுதேசி இயக்கங்கிறதே ஒரு கேள்வியில ஒரு பங்கு தான்.
வேற ஏதாவது ஒன்று தூக்கி போடுவாங்க. எர்லி ரிவோட்ல இருந்து ஒரு பாயிண்ட் இருக்கும். அப்ப இப்படி இருக்கும். நீங்க படிக்கிறது வெறும் பாஸ் ஆகிறதுக்கு ஐம்பது சதவீதம் தான் உதவும். மீதி ஐம்பது சதவீதம் ஒரு கேள்வி அட்டாக் பண்ற அந்த விதம் இருக்குல்ல, அந்த ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஸ்மார்ட் ஒர்க் இருக்குல்ல, கேள்வி அணுகக்கூடிய அந்த பக்குவம் இருக்குல்ல, அதுதான் காப்பாத்தும். அதான் உங்களை எக்ஸாம்ல பாஸ் பண்ண வைக்கும். இதான் எதிர்காலமே. இப்போ உங்களுக்கு புரியலனா கூட பரவாயில்ல, அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு இப்படிதான் எல்லாமே செய்வாங்க. ஒரு கேள்வி எப்படிப்பா, ஒரு சைக்காலஜியை ஒரு சைக்காலஜி மாதிரி தெரியும். ஒரு சைக்காலஜி நீங்க படிக்கணும். ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுக்க போறவங்களோட உளவியலை படிக்கணும். ஏன் இந்த ஆப்ஷன் இங்க வைக்கிறான், ஏன் இந்த ஆப்ஷன்ல ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க, ஏன் இந்த ஆப்ஷன் மட்டும் இனிஷியல் போட்டிருக்காங்க, ஏன் இந்த மூணு ஆப்ஷன் வேற மாதிரி இருக்கு, இந்த ஒரு ஆப்ஷன் மட்டும் இப்படி இருக்கு, என்னது? சைக்காலஜியை பிடிங்க. ஒரு மனநல மருத்துவர் மாதிரி யோசிக்கணும், சரியா? ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறாங்கன்னா அந்த மூளைக்குள்ள போய் யோசிக்கணும். சித்தாந்தத்தை பிடிங்க, தலைவரை பிடிங்க, இவர் பண்ணியிருக்க மாட்டார், இவர் பண்ணியிருப்பார் அப்படின்ட்டு, ரைட்டா? தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு லாஸ்டா வீடியோ வரும். சரி, அதுக்கு தான் சொல்றேன், ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ ஒட்டுமொத்தமாக நெக்ஸ்ட் இந்த வார் ரிவிஷனில் கொண்டு போகிறது என்ன அப்படின்னா Tamil plus maths plus current affairs June இருபதுல ஆரம்பிச்சு ஜூலை பதினொன்றாம் தேதி வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச் நம்ம முடிக்க போறோம். நீங்களும் அடுத்த இருபது நாள்ல இந்த பிளான் படி தமிழ் பிளஸ் மேத்ஸ் மட்டும் தான் படிக்கிறீங்க. ஜிஎஸ் ஆல்ரெடி படிச்சிட்டீங்க, சைடில் சைடில் டபுள் ரிவிஷன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தமிழை ரிவிஷன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, மேத்ஸை போட்டு பார்த்துட்டு போயிட்டே இருங்க. போயிட்டே இருப்போம், இருபது நாள் போயிட்டே இருப்போம். ஜூலை பன்னெண்டு போய் உட்காருவோம், சரியா? ஓஎம்ஆர் கொடுப்பாங்க, இரநூறு கேள்வியில புள்ளி வைப்போம், வெளில வருவோம், மூணு மாசம் வெயிட் பண்ணுவோம், ரிசல்ட் வரும், ஒரு நூத்தி எண்பது நூத்தி எழுபத்தஞ்சு சொல்லிட்டு நீங்க பாஸ் ஆவீங்க, கவுன்சிலிங் போவீங்க, போஸ்டிங் வாங்குவீங்க, முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான். உங்க அடுத்த அடுத்த கட்ட வாழ்க்கையை நான் திரைப்படமே காட்டிட்டேன், படம் மாதிரி காட்டிட்டேன். டைம் டிராவல் பண்ணிட்டீங்க, டைம் டிராவல் பண்ண வச்சிட்டேன் உங்களை. மூணு மாசம் கழிச்சு போஸ்டிங். நான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் உடனே எல்லாமே பார்க்குற எல்லாமே போஸ்டிங் சொல்லவில்லை. யார் யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ போஸ்டிங். ஆனா யார் யாருக்குன்னா யார் யாரெல்லாம் உண்மையிலே smart work, hard work, option elimination method இந்த மாதிரிலாம் நிறைய நுட்பமா படிச்சவங்க அனைவருமே பாஸ். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே பாஸ். அப்படி படிக்கிறவங்க அனைவருமே பாஸ், ரைட்டா? தூக்குறவங்க தூக்குறோம், சரியா? ஸோ ஹிஸ்ட்ரி அண்ட் சயின்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அது ஒரு மூணு நாளில் பார்த்து முடிங்க. மூணு நாள் நாலு நாள் கழிச்சு தமிழுக்கான இலக்கணம் வீடியோ வரும், சரியா? அந்த இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அந்த தேதியில். அப்புறம் இலக்கியம், அப்புறம் மேத்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ். நீங்களும் அப்படியே நீங்களும் விட்டுறாங்க, அப்படியே இந்த வீடியோ முடிஞ்சதுலேருந்து ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வீடியோக்காக வெயிட் பண்ண வேணாம், சரியா? நீங்க தமிழ் வச்சிருப்பீங்களா நோட்ஸ் புக்ஸ்லாம், அப்படியே படிச்சு நீங்க பாட்டு ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கலை சொற்கள், யூனிட் செவன் இலக்கியம், அப்படியே நீங்க அப்படியே ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சு இருபது நாள் உங்க கையில, சரியா? இருபது நாள் உங்க கையில. இந்த பால் is in your court, உங்க கோர்ட்ல பாலை வச்சிட்டேன், ரைட்டா? அடிச்சு நவுத்துங்க, கோலை போடுங்க, ரைட்டா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you students.